போதும், மூ உலகின் மீதும் படையெடுத்து வெற்றி மாலையை தங்கள் பாதங்களில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறோம்.
சபாஸ் தளபதியாரே, சபாஸ்.
அரசே, அரசியின் உடல்நலம் தற்போது எப்படி உள்ளது?
ம் எனக்குள்ள ஒரே கவலை அதுதான். அரசின் உடல்நலம் நாளுக்கு நாள் மோசமாய்க் கொண்டே போகிறது. தரமான வைத்தியர்களை வைத்து பரிசோதித்தும் உடல்நல குறைவிற்கான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை.
மா மன்னருக்கு வணக்கம். தங்களை காண ஒரு சாது வந்துள்ளார்.
என்ன, சாது வந்திருக்கிறாரா? ம், உடனே அவரை வரச் சொல்.
உத்தரவு மன்னா.
வர வேண்டும், வர வேண்டும். தங்களின் வரவால் நாங்கள் புனிதமடைந்து விட்டோம். தயவு கூர்ந்து ஆசனத்தில் அமருங்கள். பொதுவாக ஏதேனும் பொருளை தேடி சாதுக்கள் அரசரை தேடுவது வழக்கம். அவ்வாறு தங்களின் தேவையாக தற்போது இருப்பது என்னவோ? எதுவாக ஆனாலும் தயங்காமல் கேளுங்கள், கொடுக்க நான் தயாராக உள்ளேன்.
மன்னிக்க வேண்டும், நான் உங்களிடமிருந்து எதையும் பெற்று போக வரவில்லை. சாஸ்திர ஞானத்தையும் இறை ஞானத்தையும் கொடுத்து போக வந்துள்ளேன்.
ஓ, இறை ஞானமா? அது ஒன்றும் எனக்கு தேவையில்லை. என் நாடு நல்ல செழிப்புடன் இருக்க வேண்டும். என் மக்கள் வறுமையின்றி சுகபோக வாழ்வு வாழ வேண்டும். என் ஆட்சியில் பொன்னும் பொருளும் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல் மாற வேண்டும். அதற்கு ஏதாவது ஒரு வழியை கூறுங்கள், நான் கேட்கிறேன்.
பொன்னும் பொருளும் சேர்ப்பதோ, நாட்டை செழிப்புடன் வைத்துக் கொள்வதோ, அல்லது மக்களுக்கு பௌதீக சுகங்களை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துவதோ மட்டும் ஒரு அரசனின் கடமை அல்ல. தன்னை சார்ந்துள்ள மக்களுக்கு இறை அறிவை கொடுத்து இறைவனின் சேவையில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும்.
மன்னிக்க வேண்டும், உபதேசங்களை கேட்கும் சூழ்நிலையில் நான் தற்போது இல்லை. மக்கள் சேவையே மகேசன் சேவை. அதைத்தான் நான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த இறை அறிவெல்லாம் வேண்டாம். நாடு செழிப்பாக இருந்தால் மக்கள் செழிப்பாக வாழ முடியும். தயவு கூர்ந்து அதற்காக ஆசையை மட்டும் கூறுங்கள்.
ஹ ஹ ஹ ஹ ஹ. சரி, கூறுகிறேன். அப்படியானால் நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். உங்கள் நாட்டில் உள்ள ஒரு முட்டாளை கண்டுபிடித்து அவரிடம் ஒரு கோலை கொடுத்து வேறொரு முட்டாளை கண்டுபிடிக்க கூற வேண்டும்.
நிச்சயம், நிச்சயம், செழிப்புதானே எனக்கு வேண்டும். ஆனால் என் நாட்டில் ஒரு முட்டாளை தேடுவது சிறிது கடினம்தான். ம், பரவாயில்லை, முயற்சி செய்கிறேன்.
நல்லது, நான் வருகிறேன். மிக்க நன்றி.
அரசரிடம் நன்றி கூறிக்கொண்ட சாது அரண்மனையை விட்டு வெளியே அதற்கு பிறகு அரசரும் தளபதியும் வெளியே செல்கின்றனர். இப்போது அமைச்சருக்கு ஒரே யோசனை, எப்படி முட்டாளை கண்டுபிடிப்பதென்றுதான். ம், பரவாயில்லை, நம்ம நாட்டில் முட்டாளுக்கு பஞ்சமா என்ன? நம்ம அரசவையில் உள்ள பாதி பேருமே முட்டாள்கள் தானே. என்ன, அதிலும் சிறந்த முட்டாள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும், அவ்வளவுதான். ம், கண்டுபிடித்து விடுவோம் என்று கூறிக்கொண்டு அமைச்சர் முட்டாளை தேடி செல்கின்றார். தொடர்கிறது காட்சி இரண்டு.
என்ன முதலாளி நீங்க புத்தி உபயோகிச்சு உங்களுக்கு நான் செய்து கொடுத்த வேலைக்கு எனக்கு பேசியதை விட அதிகமாக ஊதியம் கொடுக்கணும்.
அறிவழகா, உனக்கு இந்த பெயரை வைத்தது யாரு?
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். ஏன் இப்படி இவனை துன்புறுத்துகிறீர்கள்?
மன்னியுங்கள் அமைச்சரே, இவன் செய்ததை கேட்டீங்கன்னா இவனை நீங்களே உதைப்பீங்க.
சரி, அப்படி என்ன காரியம் இவன் செய்து விட்டான்?
இவன் ஒரு சரியான முட்டாள். இவனுக்கு ஊருக்குள்ள யாரும் வேலை கொடுக்கறதில்ல. ரொம்ப நாளா என்னிடம் வந்து வேலை கேட்டு நச்சரிச்சிட்டு இருந்தான். பாவம் பிழைச்சு போட்டுன்னு நேத்திக்கு தாங்க இவனை வேலைக்கு சேர்த்தேன். அதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. விதை நெல்லை இவன்கிட்டே கொடுத்து தூவிட்டு வாடான்னு கொடுத்து அனுப்பினா எல்லா விதை நெல்லையும் உலையில போட்டு நாசப்படுத்திட்டான்.
அப்படியா செய்தான்? ஐயா, இவர் தப்பா சொல்றாருங்க. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சரியா சொல்றேன். ஐயா, விதை நெல்லை வயல்ல போட்டா என்ன ஆகும்? செடி முளைக்கும். செடி முளைச்சா என்ன கிடைக்கும்? நெல் கிடைக்கும். நெல்லை உமிச்சா என்ன கிடைக்கும்? அரிசி கிடைக்கும். அரிசியை உலையில போட்டு வேக வச்சா என்ன ஆகும்? வெந்து சோறாக மாறும். அதேதான், விதைய நிலத்துல விதைச்சு அது நெல்லா மாறி அதை உமிச்சு அரிசியை எடுத்து கடைசியா அதை உலையில போட்டு வேக வச்சு எதுக்கு சோறாக்குறாங்க? விதையை விதைக்கும் போதே வேக வச்சு விதைச்சா செடியிலிருந்து நேரா சோறா எடுக்கலாமே. இவ்வளவு புத்திசாலித்தனமான காரியத்தை நான் செஞ்சிருக்கிறேன். இவர் பாராட்டாம என்ன அடிக்க வராரு.
பொறுமை, பொறுமை, அவசரப்படாதீர்கள். இவர் செய்த இழப்புக்கான தொகையை நாளை அரண்மனையில் வந்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
ரொம்ப நன்றி அமைச்சரே.
உன் பெயர் என்ன?
அறிவழகன்.
அறிவழகா, நான் சொல்லும்படி நீ நடந்து கொண்டால் உனக்கு அரசாங்கத்தில் நான் வேலை வாங்கி தருகிறேன்.
சரி அமைச்சரே, நான் என்ன செய்ய வேண்டும்?
யார் எதை கேட்டாலும் தெரியாது தெரியாது என்று நீ கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் மன்னரிடம் நீ ஒரு முட்டாள் என்று கூற வேண்டும்.
சரி, சொல்றேன்.
அரசு சொல்லி முடியாது. கடைசியில் இறைவனின் கருணையால் ஒரு முட்டாள்.
தேடி கண்டுபிடித்து விட்டேன்.
அவன் முட்டாள் என்று நன்கு சோதித்து பார்த்தீரா?
நன்கு சோதித்து பார்த்து விட்டேன். அவனை என்னோடு அழைத்து கொண்டு வந்துள்ளேன். மன்னா, வேண்டுமென்றால் நீங்களும் சோதித்து பார்த்து விடுங்களேன். அறிவழகா, உள்ளே வா.
ஹ, ஹ, ஹ. முட்டாளுக்கு அறிவழகன் என்று பெயரா? நல்ல விந்தை இது.
வணக்கம் மகாராஜா. அரசே, தான் கூறிய முட்டாள் அறிவழகன் இவன்தான்.
நல்லது அறிவழகா, நான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்கலாமா?
கேள்விகள் தானே, தாராளமாக கேளுங்கள் மன்னா. கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுனா அது எனக்கு லட்டு சாப்பிடுற மாதிரி.
சரி, ஒன்றோடு ஒன்று சேர்த்தால் எத்தனை?
ஒன்றோடு ஒன்று சேர்த்தால் அது ஒன்றுதான்.
முதல புது கணக்கு. சரி, ஒன்றிலிருந்து ஒன்றை பிரித்தால் எவ்வளவு?
ஒன்றிலிருந்து ஒன்றை பிரித்தால் அது இரண்டு.
ரெண்டா? இது என்ன அநியாயம்?
அநியாயம் இல்ல மகாராஜா, இதுதான் நியாயம்.
ஐயோ, எனக்கு தலையே சுற்றுகிறது. உன்னிடம் கணக்கு கேட்பது எல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. சரி, நான் பொதுவான கேள்விகளை கேட்கிறேன். அறிவழகா, பகலில் சூரியன் தெரியுமா?
தெரியாது.
இரவில் நிலவு தெரியுமா?
தெரியாது.
உனக்கு பாடத் தெரியுமா?
தெரியாது.
படிக்கதான் தெரியுமா?
தெரியாது.
பேசவாவது தெரியுமா?
தெரியவே தெரியாது.
ஹ, பேசுகிறவன் பேச தெரியாது என்கிறான். அறிவழகா, இதற்கு மேலும் உன்னை சோதிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. யார் அங்கே? சாவு கொடுத்த கோலை கொண்டு வாருங்கள். அறிவழகா, நான் உன்னிடம் ஒரு கோலை கொடுப்பேன். நீ அதை எடுத்துக்கொண்டு நம் நாட்டை வலம் வர வேண்டும். உன்னை விட சிறந்த முட்டாளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அக்கோலை அவனிடம் கொடுத்து வேறொரு முட்டாளை கண்டுபிடிக்குமாறு கூற வேண்டும். கோலை பெற்றுக்கொள் அறிவழகா.
நன்றி மன்னா.
இவ்வாறாக அரசரிடம் இருந்து கோலை பெற்றுக்கொண்ட அறிவழகன் முட்டாளை தேடி நாடெங்கும் அலைகிறான். ஆண்டுகள் பல உருண்டோடிவிட்டது. மன்னரும் உடல்நலக் குறைவு மற்றும் முதுமை காரணமாக அவதிப்படுகிறார். அடுத்து நடப்பது என்னவோ பொறுத்திருந்து பார்ப்போமா? தொடர்கிறது காட்சி மூன்று.
வைத்தியரே, மன்னரின் உடல்நிலை தற்போது எப்படி உள்ளது?
மன்னர் தன்னுடைய இறுதி நாட்களை அடைந்து விட்டார். அவருக்குள் இருந்த நோய் தற்போது முற்றிலுமாக முற்றிவிட்டது. எந்த நிமிடத்திலும் மரணம் அவரை சந்திக்கலாம். இனி என் கையில் ஒன்றுமில்லை.
மா மன்னருக்கு வணக்கம். தங்களை காண அறிவழகன் என்று ஒருவர் வந்துள்ளார்.
அறிவழகனா? யார் அது?
நம் நாட்டின் மிக சிறந்த முட்டாள் அறிவழகன் மறந்து விட்டீர்களா மன்னா?
ஓ, அந்த அறிவழகனா? வரச் சொல்.
உத்தரவு மன்னா.
வணக்கம் அண்ணா.
என்ன அறிவழகா, முட்டாளை தேடும் முயற்சி எப்படி போய்க் கொண்டிருக்கிறது?
அதை ஏன் கேட்கிறீங்க மன்னா? நான் நம்ம நாட்டையே அலசி பார்த்து விட்டேன். இருந்தாலும் என்னை சிறந்த முட்டாளை கண்டுபிடிக்கவே முடியவில்லை மன்னா. அவன் மட்டும் கிடைச்சிட்டான் அவங்க உடனே இந்த கோலையை அவங்கிட்ட கொடுத்துடுவேன். அதெல்லாம் இருக்கட்டும் மன்னா, எப்படி இருந்த நீங்க ஏன் இப்படி ஆயிட்டீங்க? கம்பீரமான நடை என்ன, பட்டு ஆடைகள் என்ன, வைர ஆபரணங்கள் என்ன, எப்பவுமே நிமிர்ந்தே நிற்கிற நீங்க இப்படி கூனி குறுகி போயிட்டீங்களே.
நீ கூறிய காலங்கள் முடிந்து விட்டது. நான் போக வேண்டிய காலமோ வந்துவிட்டது.
சரி மன்னா, நீங்க எங்கே போனாலும் சரி, அங்கே நானும் இதோ இந்த அமைச்சரும் வாரோம்.
அறிவழகா, உனக்கு விருப்பம் இருந்தா நீ போ, எதற்கு என்னையும் அழைக்கிறாய்?
ஓ, புரிந்து விட்டது. என்ன மன்னா, புரிகிற மாதிரி சொல்ல வேண்டியதுதானே?
உன்னிடம் பேசிக் கொண்டிருந்தால் நான் இன்றே இறந்து போக வேண்டியதுதான்.
சரி மன்னா, கடைசியா ஒரே ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இங்க இருந்து நான் போயிருந்தேன்.
சரி கேள்.
கடவுள் உங்க முன்னாடி வந்து உன் கடைசி ஆசையை சொல்லுன்னு கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க மன்னா?
நான் வேறு என்ன கேட்கப் போகிறேன்? இத்தனை நாட்கள் இந்த நாட்டை ஆண்டு வந்த என் அரியாசனத்தில் நான் அமர்ந்திருக்கும் போதே என் ஆவி பிரிய வேண்டும் என்று கேட்பேன்.
அற்புதமான பதில் மன்னா. மன்னா, முட்டாள கண்டுபிடிச்சிட்டேன். இந்தாங்க இந்த கோலை பிடிங்க.
என்ன தைரியம் இருந்தால் முட்டாளிடம் கொடுக்க வேண்டிய கோலை நீ என்னிடம் கொடுப்பாய்?
கட்டி காத்த கஜானா என்ன, ஆசையோடு சேர்த்த பொற்காசுகள் என்ன, பொன் என்ன, பொருள் என்ன, படைகள் என்ன, மாட மாளிகைகள் என்ன, இவை அனைத்தும் இருந்தும் என்ன பிரயோஜனம்? இவை உம்மை மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றியதா? இல்லையே. அப்படி இருந்தும் இறக்கும் போது அரியாசனத்திலிருந்து இறக்க வேண்டும் என்று கூறுகிறீர்களே மன்னா, உம்மை விட சிறந்த முட்டாள் வேறு யார் இருக்க முடியும்?
நீ என்ன கூறுகிறாய்?
ஆத்மா மரணத்திற்கு பிறகு இவ்வுடலை விட்டு எங்கு செல்கிறது, எப்படி செல்கிறது, எதற்காக செல்கிறது, யாருடன் செல்கிறது என்பதனையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இறைவன் கொடுத்த அற்புதமான வாழ்வை வீணடித்து விட்டீர்களே. நான் யார், ஏன் பிறந்தேன், ஏன் துன்பப்படுகிறேன், வாழ்வின் குறிக்கோள் என்ன, கடவுள் யார், கடவுளுக்கும் நமக்கும் என்ன உறவு, பிறப்பென்றால் என்ன, இறப்பென்றால் என்ன, இறப்பிற்கு அப்பால் உள்ளது என்ன, இது போன்ற அற்புதமான கேள்விகளுக்கு பதிலை நம்மை படைத்த இறைவன் நமக்கு கற்பித்து கொடுத்திருக்கிறார். இறைவன் கொடுத்த மறையை படிக்காத வாழ்வு ஒரு வாழ்வா?
அறிவழகா, உன் பேச்சில் ஞானம் தெரிகிறதே. உண்மையில் நீ யார்?
என்னை மன்னியுங்கள் மன்னா. பல வருடங்களுக்கு முன்பு இறை ஞானத்தை கொடுக்கவும் உங்கள் மூலம் நாட்டு மக்களுக்கு அதிக மெய் அறிவை கொடுக்கவும் ஒரு சாது உங்களை தேடி வந்தார். ஆனால் நாடு, செல்வம், மாளிகை, பதவி, ஆட்சி என்ற மமதையால் அவ்வுயர்ந்த சாதுவின் அறிவுரையையும் இறை ஞானத்தையும் கேட்கும் நிலையில் தாங்கள் அன்று இல்லை. நான் அவ்வுயர்ந்த சாதுவின் சீடர். அவர்தான் என்னை முட்டாளாக நடிக்க சொன்னார்.
பொன்னும் பொருளும் சேர்ப்பதோ, நாட்டை செழிப்புடன் வைத்துக் கொள்வதோ அல்லது மக்களுக்கு பௌதீக ஞானங்களை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துவதோ மட்டும் ஒரு அரசனின் கடமை அல்ல. தன்னை சார்ந்துள்ள மக்களுக்கு இறை அறிவை கொடுத்து இறைவனின் சேவையில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும்.
ஐயோ, காலம் கடந்து விட்டதே. நான் இனி என்ன செய்வேன்?
வருந்தாதீர்கள் மன்னா. தாங்கள் இறை ஞானத்தையும் இறைவனையும் மறந்தாலும் இறைவன் ஒருபோதும் உங்களை மறப்பதில்லை.
என்னை மன்னித்து விடுங்கள். ஆணவத்தினால் அன்று சாது கூறிய அறிவுரைகளை கேட்காத நான் இன்று முதுமையில் புத்தி தெளிந்து தங்களின் அறிவுரைகளை கேட்க ஆவலோடு உள்ளேன். தயவு கூர்ந்து எனக்கு இறையறிவையும் மெய்யறிவையும் வழங்குங்கள்.
பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதி இந்நான்கிலிருந்தும் யாராலும் தப்பிக்க முடியாது. ஆகவே நாம் நம்மை இறைவனுக்கென்று அர்ப்பணித்தால் அவர் எல்லா துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பார்.
இத்தனை காலங்கள் வீணடித்த என்னை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா?
ஆம், நிச்சயமாகவே ஏற்றுக்கொள்வார்.
பாவி நான் கிருபை காட்டும், மீண்டும் ஓர் தருணம் தாரும். சுயத்தை முற்றும் வெறுத்து விட்டு உண்மையாய் உந்தன் வழி நடக்க. பாவி நான் கிருபை காட்டும், மீண்டும் ஓர் தருணம் தாரும். சுயத்தை முற்றும் வெறுத்து விட்டு உண்மையாய் உந்தன் வழி நடக்க. பாவி நான் கிருபை காட்டும்.
எந்த ஒரு மனிதனும் அறிவாலும் ஆற்றலாலும் உயர்வான அதிகாரமுள்ள பதவிகள் வகித்தாலும் உண்மையான மெய்யறிவை அவன் பெற்று தன்னை திருத்திக் கொள்ளாவிட்டால் அவன் முட்டாளாகவே தன் வாழ்வை இழந்து விடுகிறான். இக்குறு நாடகத்தின் வழியாக கண்டுகொண்ட முக்கிய அம்சம் என்னவென்றால், முட்டாள் என ஒதுக்கப்பட்ட நபர் மூலம் அரசனுக்கு இறை ஞானம் புகட்டப்பட்டு மனம் வருந்தி இறை வாழ்வுக்கு நேராக மாற்றப்படுகிறார். ஆகவே எத்தகையவருக்கும் மெய்யறிவு அடைவதே சிறப்பு அம்சமாகும்.